india pakistan போர் நடக்குது. trump ஏன் நடுவுல இடையில வராரு? அவருக்கு என்ன லாபம்? இதுல அவர் என்ன எடுத்துட்டு போக போறாரு? மோடி ஏன் தொடர்ந்து அமைதியாவே இருக்காரு? மற்ற தலைவர்கள்லாம் அதை கொந்தளிச்சிட்டு இருக்காங்க, மோடி மட்டும் ஏன் அமைதியா இருக்காரு? அதை பத்தின கள ஆய்வை இந்த வீடியோவுல ஃபுல்லா பார்க்கலாம். KO Pa Se நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இந்தியாவுக்கும் pakistan உக்கும் போர் நடந்து முடிஞ்சிருக்கு. இங்கிருந்து நம்ம பல தாக்குதல் நடத்தினோம், அங்கிருந்து பல தாக்குதல் நம்ம மீது நடத்தினாங்க. ஆனா அமெரிக்கா வந்து இதுல வந்து ஈடுபடவே மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனா இப்ப அந்த போர்ல வந்து ஈடுபட்டிருக்காங்க. அந்த போரை நிறுத்துறதுக்கு இவங்க தான் முக்கிய காரணம் அப்படிங்கிறத வேற சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து ஆறு நாளா ஆறு முறையா trump வந்து தன்னோட விமர்சனத்தை வச்சுட்டே வராரு இந்தியா pakistan போரை பத்தி. ஏன் நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் இதை பத்தின கருத்தை எதுவுமே தெரிவிக்காம இருக்கிறாங்க? அந்த இந்த போர் சார்ந்து பல விஷயங்கள் நடந்துட்டே வருது. ஆனா trump வந்து இந்த போரை ஏன் அவரு நிறுத்தணும், அதோட பின்னணி என்ன, அதோட காரணம் என்ன, அவருக்கு இதுல லாபம் என்ன அப்படிங்கிறத நாம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். போர் இந்தியாவுக்கும் pakistan உக்கும் நடக்குதுன்னா இவரு இந்தியாவுக்கும் pakistan உக்கும் இருக்கக்கூடிய வர்த்தகத்தை நான் நிறுத்திடுவேன் அப்படின்னு முதல்ல சொல்லியிருக்காரு. ஏன் சொன்னாரு, எதுக்காக சொன்னாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவோட வர்த்தகத்தை நிறுத்திட்டா முதல்ல அம்பானி அதானி தான் அடிபடுவாங்க, இவருக்கு லாபம் கிடைக்காது. அதனாலதான் போரை நிறுத்தணும் அப்படின்னு அவருடைய கருத்தை முன் வச்சிருக்காரு. இப்ப மட்டும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் புல்வாமா அட்டாக் நடந்துச்சு. அப்பவும் இதே தான் சொல்றாரு, போரை நான் தான் நிறுத்தினேன், இந்தியாவுக்கும் pakistan உக்கு இடையான போரை நான் தான் முன் வந்து நிறுத்தணும்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்ல, கத்தார்ல போய் பேசுறப்பவும் தொடர்ந்து ஆயிரம் ஆண்டு காலமா இந்தியாவுக்கும் pakistan உக்கும் காஷ்மீர் பிரச்சனை நடந்துட்டு வருது, இப்ப என்னாலதான் அந்த பிரச்சனையே சமாதானம் ஆயிருக்குதுன்னு கத்தார்ல trump பேசியிருக்காரு. ஏன் அப்படி தொடர்ந்து பேசிட்டே வராரு? ஆனா நம்முடைய நாட்டு பிரதமர் இதை பத்தின எந்த ட்விட்டோ இதை பத்தின போஸ்டோ எதுவுமே போடல. ஏன் ட்ரம்ப்புக்கு நம்முடைய பிரதமர் பயந்துக்கிறாரா அப்படிங்கிறதையும் நம்ம சிந்திக்கணும். அது மட்டும் இல்லாம india pakistan போர் நடக்கும்போது அனைத்து கட்சி கூட்டம் நடத்தணும்னு சொல்லியிருந்தாங்க. அனைத்து கட்சி கூட்டமும் நடந்துச்சு. ஆனா ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது நடக்கும் பொழுது நடந்து இப்ப முடிஞ்சிருக்கு. இதுல ஏன் பிரதமர் மோடி அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தணும்னு சொல்லல அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. இப்ப போர் நடந்து முடிஞ்சதை பத்தி நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடத்தணும்னு ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனா பிரதமர் மோடி அவர்கள் இதை பத்தின எந்த கருத்தையுமே தெரிவிக்கல. இந்தியாவுக்கும் pakistan உக்கும் போர் நடந்துச்சு. அந்த போர்ல இந்தியாவுல அதிகமா தாக்குதல் ஏற்பட்டிருக்கா, pakistan ல அதிகமா தாக்குதல் ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டை நம்ம பார்க்கலாம். இந்தியாவில இருந்து pakistan ல இருக்கக்கூடிய ஒன்பது பயங்கரவாத முகாம்களை அழிச்சிருக்காங்க. நூறுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகளை அழிச்சிருக்காங்க. இந்த போர்ல முக்கியமான நபரான யூசுப் பாசாக், அப்துல் மாலிக் ரெண்டு பேரை கொன்றிருக்காங்க. இது இந்தியாவிலிருந்து செய்யப்பட்ட தாக்குதலுக்கு திருப்பி கொடுத்த தாக்குதல். pakistan உடைய விமானப்படைகள் இருபது பர்சன்ட் சொத்துக்களையும் இந்தியா அழிச்சிருக்கு. இதெல்லாம் இந்தியா pakistan உக்கு செஞ்சது. pakistan இந்தியாவுக்கு என்ன செஞ்சிருக்குன்னா ஐந்து போர் விமானங்களை அழிச்சிருக்குன்னு pakistan உடைய முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆக இந்த போர்ல இந்தியாவும் pakistan உம் போர் நடத்தினா அமெரிக்கா நாட்டிலிருந்து ஏன் ஒரு தடையை கொண்டு வராங்க அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல. அமெரிக்காவுடைய அதிபர் trump ஏன் இந்தியா pakistan போர்ல ஏன் மூக்கு நுழைக்கிறாருன்னு யாருக்கும் தெரியல. இது சார்ந்து தொடர்ந்து நம்ம ஆய்வு பண்ணணும். அந்த ஆய்வு மக்களுடைய வெளிச்சத்துக்கு வரும்னு சொல்லிட்டு மறக்காம மோடி அவர்கள் இதுக்கு பதில் சொல்லிதான் ஆகணும். மக்களுக்கு முன்னாடி இதை நிறுத்தி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு நல்ல ஒரு அரசியல் களத்துல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்களில் ஒருவன்.